வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்னைக்கு போத்தீஸில் ஆடி தள்ளுபடியில் வாங்கின கேஷுவல் ஷர்ட்ஸ் அண்ட் பேண்ட்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த Black colour ஷர்ட்டை பார்க்கலாம். இதோட ப்ரைஸ் 975. இதில் இருந்து 30% மைனஸ் ஆகும். விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனால் துணியோட குவாலிட்டியும் டிசைனும் ரொம்பவே பிடிச்சிருந்ததுனால இதையே வாங்கிட்டோம். துணி நல்லா திக்காக இருக்குது. இந்த கிளாத் அயன் பண்ணாமே நல்லா நீட்டாக இருக்கும். லைனிங் கொடுத்து தைச்ச மாதிரி ரொம்ப திக்கான கிளாத்தாக இருக்குது. துணியோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. Black வந்து ஆஃப் ஹேண்டு, இந்த ஷர்ட் வந்து ஃபுல் ஹேண்ட். இதில் காட்டன் அதிகமாக மிக்ஸ் ஆகிருக்கு. இதோட MRP 395. இந்த ப்ரைஸ்லேருந்து 40% டிஸ்கவுண்ட் நமக்கு கிடைக்கும். இந்த கிளாத்தும் மீடியமான திக்னஸில் இருக்குது. காட்டன் அதிகமாக மிக்ஸ் ஆகிருக்கிறதுனால சம்மர் டைமில் போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக இந்த எல்லோ ஷர்ட்டோட விலை 345. இதிலிருந்து 40% டிஸ்கவுண்ட் ஆகும். இந்த துணி ரொம்ப குவாலிட்டியாக இல்லைனாலும் மீடியமான குவாலிட்டியில் இருக்குது. இந்த ட்ரெஸ் வந்து காட்டன் கம்மியாக தான் மிக்ஸ் ஆகிருக்கு. அதனால் அயன் பண்ணி தான் போடணும்னு அவசியம் இருக்காது. துணி நல்லா திக்காகவும் ஷைனிங்காகவும் இருக்குது. இதோட ப்ரைஸ் 495. இந்த ப்ரைஸ்லேருந்து 20% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அடுத்ததாக இந்த ஷர்ட்டு வந்து துணி ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இதை போடும்போது பசங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த ட்ரெஸ் கூட அயன் பண்ணி போடணும்னு அவசியம் இருக்காது. இதோட ப்ரைஸ் 275. இதிலிருந்து 10% டிஸ்கவுண்ட் ஆகும். அடுத்ததாக இந்த ஷர்ட்டோட விலை 975. இதிலிருந்து 30% தள்ளுபடி கிடைக்கும். இந்த கிளாத்தும் Black colour ஷர்ட்டோட கிளாத்தும் சேம் தான். ப்ரைஸும் சேம் தான். நல்லா திக்காக இருக்குது. இந்த ஷர்ட்டையும் அயன் பண்ணி போடணுன்ற அவசியம் இல்லை. அடுத்ததாக இந்த பேண்ட்டோட கிளாத்தெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கு. துணி ரொம்ப ரஃப்பாக இல்லாமல் சாஃப்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 495. இதிலிருந்து 10% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அடுத்ததாக இந்த பேண்ட்டோட ப்ரைஸ் 575. இதிலிருந்து 10% டிஸ்கவுண்ட் ஆகும். இந்த பேண்ட்டோட விலை 525. 10% டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும். கடைசியாக நம்ம 500 ரூபாய்க்கு துணி வாங்கினோம்னா 100 ரூபா கூப்பன் தருவாங்க. 1000 ரூபாய்க்குனா 200 ரூபா, 2500 ரூபாய்க்கு வாங்கினா 500 ரூபா கூப்பன் தருவாங்க. இந்த கூப்பனை ஆவணி மாதத்தில் துணி பர்ச்சேஸ் பண்ணும்போது கூப்பன் அமௌண்ட்டை லெஸ் பண்ணிப்பாங்க. இந்த கூப்பன் துணிக்கு மட்டும்தான் செல்லுபடியாகும். இந்த ப்ரைஸ் ஓகேவா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.